அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த காணொளியிலே இணைந்திருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய சாந்தி சமாதானம் உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய மிகப்பெரிய கிருபை புனிதமான பரக்கத்து பொருந்திய ஷாபான் மாதத்திலே முதலாவது வாரத்தில் நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். புனிதமான ரமலானை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாட்களை நாம் சென்று கொண்டிருக்கிறோம். வர்ற செவ்வாய் போய் அடுத்த செவ்வாய் பிப்ரவரி மூணு செவ்வாய்க்கிழமை இரவிலே தான் பராத்துடைய ராவாக இருக்கிறது. புதன்கிழமை பராத்து நோன்பாக இருக்கிறது. அப்போ நம்ம நெருங்கிட்டோம், நோம்புக்கு நெருங்கி வந்துட்டுருக்கிறோம், பராத்துக்கு பக்கத்தில் வந்துட்டோம். அப்போ அந்த நேரத்தில் நம்முடைய இபாதாத்துகள், குர்ஆன் ஓதுவது, அமல் செய்யக்கூடிய விஷயத்தில் நம்ம அப்படியே இறங்கிட்டோம். ஆனால் அந்த நேரத்தில் ஷைத்தானுடைய சூழ்ச்சிகள் நம்மளை அதிகமாக வரக்கூடிய அந்த சூழ்ச்சியிலிருந்து எப்படி நம்ம தப்பிப்பது எப்படி அப்படி முன்னோர் நமக்கு வகுத்து தந்த அந்த ஒரு சிறப்பை தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி வீடியோவில். சைத்தானிடமிருந்து நம்ம எப்படி பாதுகாப்பு பெறுவது, அவன் எந்த வெளியில நம்ம வர்றான், நம்ம எப்படி அது பாதுகாப்பான முறையில் வாழ்ந்து நம்ம தப்பிப்பது, சைத்தான் தப்பிப்பது. சைத்தான் ஓடக்கூடிய ரத்தத்திலெல்லாம் கலந்து கொண்டு நம்மளை அப்படியே வழி கெடுத்திட்டு இருக்கிறான். அந்த அளவுக்கு நம்முடைய அந்த ரத்தத்தில் கலந்து சூழ்ச்சி செய்யக்கூடிய ஒரு சூழ்ச்சி தான் அந்த ஷைத்தானுடைய சூழ்ச்சி. அதனால தான் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம், எரிக்கப்பட்ட மிரட்டப்பட்ட சைத்தான் வந்து அல்லாஹ் எங்களை பாதுகாப்பு செய்வா என்று நம்மெல்லாம் குர்ஆன் ஓதும் போதெல்லாம் அவனை விரட்டி விட்டு அந்த அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம் ஓதி விட்டு பாதுகாப்பு தேடுறோம். அது மாதிரி புனிதமான நேரங்கள் காலம் வருகிற பொழுது அந்த ஷைத்தான் வந்து பாதுகாப்பு தேடுவது எப்படி? இன்ஷா அல்லாஹ் வீடியோ கடைசி வரையும் பாருங்க, எல்லோரும் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஷைத்தானிலிருந்து நம்ம எல்லாம் பாதுகாப்பு செய்து ரஜபு ஷாபால நமக்கு பர்க்கத் தந்து ரமலான பராத்துராவை அடையக்கூடிய பாக்கியம் கிடைச்சு நல்லா அமல் செய்து நோன்பு நோற்று நம்ம வந்து அவன் ஐவரை தொழுது திக்ரு ஃபிக்ரில் ஈடுபட்டு இஹ்லாஸான முறையில் தக்வாவான முறையில் பேணுதலான முறையில் நம்மெல்லாம் வரக்கூடிய ரமலானையும் பராத்துராவையும் நோன்பு காலங்களையும் கழிக்க வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாஸில் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னத்தி வன் நாஸ். ஸதகல்லாஹுல் அலீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஊது பிகலிமாத்தில்லாஹி தாமாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக். பிஸ்மில்லாஹி அல்லதி லா யதுர்ரு மா இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம். அவு கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவுடைய மிகப்பெரிய கிருபையினால் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஃபா அல்ஃபா மர் அல்ஹம்துலில்லாஹ் ஆயிரம் நன்றி கடன் செலுத்தக்கூடிய தருணத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். நமக்கெல்லாம் அழகான ரஜப மாதம் அழகான முறையில் அல்லாஹ் அடையக்கூடிய பாக்கிய தந்தா, ஷாபானில் வாழக்கூடிய ஆஃபியை தந்தா, அது மாதிரி வரக்கூடிய பராத்து ரமதானு பெருநாள் சிறப்பான நாள்களை அடையக்கூடிய சௌபாக்கியத்தை அல்லாஹ் நமக்கெல்லாம் தந்தானே, தருகின்றானே, இருக்கிறானே. கோடி நன்மைகள் கோடி சுக்ரியாக்கள் செய்கிறோம். ஏன்னு சொன்னால் நம்ம நம்ம சகோதரர் உம்ராக்கு போய் மங்களத்தில் இருக்கக்கூடிய நம்ம தெரிஞ்சவங்களுடைய தாயார் எண்பது வயசு போய் ஒரு உம்ரா செய்கிறாங்க, ரூமில் போய் படுக்கிறாங்க, திடீர்னு அவங்க வந்து மௌத்தாயிடுறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளோ சிறப்புகள் அந்த மௌத்த சாபான் மாதத்தில் அந்த உம்ரா பயணம் செஞ்சு உம்ரா முடிந்து விட்டு அது மௌத்து வரும்னு சொன்னால் எவ்வளோ பாக்கியம். அந்த அம்மாவுடைய கபரை அல்லாஹ் சொர்க்க பூந்தோப்பாக்க செய்வானாக. ஏராளமான மக்கள் உம்ரா செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போ அவ்வளோ பெரிய சிறப்பு, அவ்வளோ ரஹ்மத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பாக்கியத்தை வச்சுக்கான் பாருங்க. இங்கே எல்லாம் மௌத்தாகாம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த தாய்மணியை அப்படியே உம்ராவு அழைத்து சென்று உம்ராவை முடித்து விட்டு அந்த மக்காவிலேயே மரணிக்கக்கூடிய பாக்கியம். அங்கேயே மௌத்தாகி அங்கே அங்களுடைய எல்லாமே அனுப்பிட்டாங்க, ஃபோட்டோ எடுத்து எல்லாம் அனுப்பி அதை அந்த வீட்லேயும் நம்ம வந்து போயிட்டு வந்துட்டு இருக்காங்க, மௌத்து விசாரணை செய்துட்டு இருக்காங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கெல்லாம் இப்படி ஒரு நோன்பு வருது, பராத்து வருது, மௌத்து வந்துகிட்டே தான் இருக்குது. நம்முடைய தினசரியாக கேட்குறோம், தினசரியாக நம்முடைய ம மக்காவில் மதீனாவில் நம்முடைய நாடுகளில் ஊர்களில் மௌத்து ஆகிட்டே இருக்கிறாங்க. அப்போ அப்படிப்பட்ட சிறப்பான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எல்லாம் நல்ல ஹயாத்தா ஆரோக்கியமாக வச்சுருக்கேன்னு சொன்னால் அவனுக்கு எப்படி தான் சுக்குர் செய்வது என்று நம்மளால் அறிய முடியல. அந்த அளவுக்கு நம்ம வந்து அல்லாஹ்வுக்கு வழிபடுவதற்கு வரக்கூடிய நாட்களை நம்ம எல்லாம் சரியான முறையிலே கடைபிடித்து அதை பயனுள்ளதாக ஆக்கணும். நமக்கு அந்த நோம்பு மாசம்லாம் அடையணும், சிறப்பான நாளுக்குரிய ரஹ்மத்தெல்லாம் அடையணும். ஆனால் சைத்தான் குறுக்க வருவான்.
சைத்தான் நம்மளுடைய இந்த வழியில கெடுக்கக்கூடிய விஷயத்தை என்ன செய்வான்னா, முதல்ல இபாதத்துகளை அவன் வந்து சோம்பல் படுத்தி விடுவான். முதலாவது சதி திட்டம், சைத்தான் செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம். நம்ம தொழுகலான்னு போவோம், தொழு விடாம ஆக்கிடுவான். குர்ஆன் எடுத்து ஓதுவோம், தூக்கம் வந்துடும். டிவியை விடிய விடிய பார்ப்போம், தூக்கம் வராது. குர்ஆன் எடுத்து கையில் வச்சு ஒரு ரெண்டு பேஜ் ரெண்டு பக்கம் ஓதுவோம், தூக்கம் வந்துடும், கொட்டாவி வந்துடும். அப்படி நம்ம ஓதி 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 முடிய ஓத விட மாட்டான் சைத்தான், ஓத விட மாட்டான். தானம் தர்மம் செய்கிறான்னு நம்ம எடுத்து கொடுப்போம். ஒரு நூறுரூவா கொடுக்கலான்னு சொன்னால் அவன் கொடுக்க விட மாட்டான். கடைசி எவ்வளோ சொல்லுவான், பத்து ரூபா கூட கொடுப்பது அபூர்வம். ஜும்மாவில் வசூல் செய்கிறோம், இத்தனை பேர் நூறு நூற்றம்பது பேர் இரநூறு பேர் வர்றாங்க. வசூல் பார்த்தா மிகவும் கொஞ்சமாக வசூல் வரும். ஆளுக்கு ஒரு ஐம்பது ரூபா போட்டால் எவ்வளோ ஆயிரும் வசூல் வராது. ஏன்னா சைத்தான் கொடுக்க விட மாட்டான். இந்த மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய இபாதாத்துகளில் நம்ம நோன்பு நோ வைப்பதில் நம்ம இபா செய்வதில் நம்முடைய சைத்தான் குறுக்கிட்டு கொண்டே இருப்பான். இதுதான் அவனுடைய மிகப்பெரிய துரோகமான செயல். அப்போ அதனால் நம்ம எப்படி பாதுகாத்துக் கொள்வது? ஒன்றாவது இபாதத்தை செய்ய விட மாட்டான், சோம்பேறித்தனத்தை கொண்டு வருவான், நம்மளை வந்து செய்யவே விட மாட்டான். செஞ்சாலுமே நமக்கு வந்து இஹ்லாஸை கொண்டு வர மாட்டான். இஹ்லாஸான செயலை செஞ்சாதான் நமக்கு எதுவுமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூலாக்கப்படுவான். அது ஒரு இஹ்லாஸுங்கிறது மன தூய்மை தான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ பாருங்க, ஒரு பெரிய அரசர் நூருதீன் சங்கி சொல்லக்கூடிய பெரிய அரசர், அவருடைய அரசு திட்டம்னா ஒரு நல்ல மக்கா மாதிரி ஒரு பள்ளிவாசல் கட்டணும், ஓப்பன் பண்ணணும். எனக்கு அந்த அந்த பள்ளியில் வந்து என்னுடைய பேர் எழுதி வைக்கணும், என்னுடைய பேர் சூட்டப்பட்டு அந்த பிரம்மாண்டமான பள்ளி உருவாக்கணும் ஆசை. மக்காவை போட்டி போடுறதுக்கு ஆசை இல்லை, மக்காவை மாதிரியே நம்ம ஊர்லேயும் நம்ம அரசராக இருக்கிறோம், நமக்கு இவ்வளோ அந்த பொறுப்பு இருக்குது, நம்ம போனாலும் நம்முடைய பேர் நம்ம பேரில் அந்த பள்ளிவாசல் எல்லோரும் இபா செய்யணும். நல்ல நோக்கத்தில் செய்கிறாரு. ஆனால் அந்த நல்ல நோக்கத்தில் செய்கின்ற பொழுது இதை விட நல்ல நோக்கம் மிகுத்து விடுது பாருங்க. பள்ளியெல்லாம் பிரம்மாண்டமான பள்ளி, அந்த அளவுக்கு பள்ளி மக்கா அளவுக்கு அதெல்லாம் போட்டி விட முடியாது. அந்த மாதிரி ஒரு சிறப்பான பள்ளிவாசல் கட்டிட்டாரு. அவருடைய பேரும் பள்ளியில் எழுதி அவர் ஓப்பன் பண்ணிட்டாரு. அவர் இரவு படுக்கிறார். இரவு படுக்கின்ற பொழுது ஒரு கனவு பார்க்குறாரு. அந்த பேர் எழுதப்பட்ட இடத்துல வந்து உம்மு ஹைர்னு பேர் மாற்றப்பட்டிருக்கு கனவுல. அப்படியே திகைத்து போய் எழுந்து விடுறாரு. என்னன்னா நம்ம பேர் எழுதணும், நம்ம பேரை காணா ஒரு தாயுடைய பேர் வருது அப்படின்னு பார்த்து திகைச்சிடுறாரு. அப்புறம் சரி இது கனவு தானே அப்படின்னு விட்டுறாரு. மறுபடியும் அதே கனவு வருது, திரும்பவும் அதே கனவு வருது. மூணு நாள் கனவு வந்துட்டே இருக்குது. இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உடைய கனவு மாதிரி திரும்ப திரும்ப வருது. அப்போ அவர் ஆய்வு செய்ய கவலைப்பட்டார். அப்போ அங்கே ஊரில் இந்த மாதிரி பொண்ணு இருக்குதா விசாரிக்கிறாரு. அந்த அந்த பொண்ணு கிடைச்சது, அந்த பொண்ணு என்ன செஞ்சார் அப்படின்னு கேட்கலான்னு சொல்லி அந்த அந்த தாயை அந்த அம்மாவை உம்முகையில் அந்த அம்மாவை வச்சு விசாரிக்கும் போது அந்த அம்மா சொல்லுவாங்க, பள்ளிவாசல் கட்டிட்டு இருந்தீங்க, அப்போ பள்ளிவாசல் சங்கல் மண்ணில் எல்லாம் கடத்தக்கூடிய மாடு வண்டி கட்டப்பட்டிருந்தது. அந்த மாட்டுக்கு தண்ணி தாகம், தண்ணி தாகம், மாட்டுக்கு தண்ணி தாகம், குடிக்கிறதுக்கு பார்த்து தண்ணி எத்தலை, பக்கெட்டில் தண்ணி இருக்குது, மா தாகத்தில் தண்ணி குடிக்கிறதுக்கான மா மாடு தலையை போடுது, குடிக்க முடியல. நான் என்ன செஞ்சேன், அந்த வாளை எடுத்து பக்கத்தில் வச்சு தண்ணீர் போட்டுனேன். எதுக்கு போட்டுனேன்? இஹ்லாஸான முறையிலே பள்ளிவாசல் பள்ளிவாசலுக்காக வேண்டி சமைக்கப்பட்ட மாடு, பள்ளிவாசல் கட்டுறதுக்கு வேண்டி மணல் கொண்டு வந்த மாடு, பள்ளிவாசலுக்காக வேண்டி கல்லும் கட்டியும் சமந்த மாடு தண்ணீர் தாகத்து இப்படி குடிக்க முடியாமல் போகுதேன்னு சொல்லி நான் அல்லாஹ்வே உனக்காக வேண்டி செய்கிறேன்னு சொல்லி எடுத்து வச்சேன். இதுதான் நான் செஞ்சேன், வேற ஒன்றும் செய்யலை. பள்ளிவாசல் கட்டலை, நான் வந்து ஹதியா கொடுக்கல, என்னுடைய எந்த பங்கும் இல்லை. அந்த மாட்டுக்கு பள்ளிவாசல் கட்டுமான பணிக்கு கொண்டு வந்த அந்த மாடு தண்ணீர் பூ பூட்டினேன், இது ஒன்று தான், இதுதான் செஞ்சேன் அப்படின்னு சொன்னோடனே பிரமித்து போறாரு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாருங்க, இஹ்லாஸான முறையிலே தூய்மையான முறையிலே பள்ளிவாசலுக்காக வேண்டி சுமந்த அந்த மாடுக்கு தண்ணீர் நான் புகட்டுனே, அது அல்லாஹ் கபூல் செஞ்சு விட்டான். இஹ்லாஸான முறையில் அந்த அம்மா செஞ்சிருக்குது. ஆனா நூறுதீன் சங்கி அவ்வளோ கோடி பணத்தை செலவு பண்ணி கஷ்டப்பட்டு பல மாதங்கள் உழைத்து பள்ளிவாசல் கட்டி பேர்களை போடப்பட்டது, அல்லாஹ் கபூலாக்கலை அப்படின்னு நமக்கு வந்து செய்தி தெரி அறி தெரியப்படுத்துகின்றார்கள். அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு கபூல் ஆகலை. இந்த அம்மா செய்யக்கூடிய வேலையை அல்லாஹ் கபூல் பண்ணிட்டான். இதுதான் இஹ்லாஸ். இது ரெண்டையும் நீங்க வந்து அப்படியே பாருங்க, இந்த ரெண்டு சம்பவம் நீங்க பாருங்க. அந்த தாய்மா தாயுடைய சம்பவம், அந்த நூறுதீன் சங்கியுடைய நிகழ்ச்சி பாருங்க. எவ்வளவு பெரிய ஒரு மாற்றங்கள், ம மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம். அவருக்கு அவ்வளோ சிரமப்பட்டு அவ்வளோ பணத்தை செலவு பண்ணி பல நாட்கள் உழைச்சு கட்டின அந்த பள்ளி, அந்த இஹ்லாஸ் கொஞ்சம் இல்லை, இஹ்லாஸ் இல்லாதனால இந்த அம்மா ஒரு ஒரு இஹ்லாஸ் அந்த மாட்டுக்கு தண்ணீர் பூ பூட்டுனாங்க, அல்லாஹ் கபூல் செஞ்சு விட்டான். இதுதான் இஹ்லாஸ். இந்த இஹ்லாஸ் தன்மையை சைத்தான் எடுத்து விட்டுருவான். இதுதான் நம்ம வந்து சொல்லக்கூடிய பாயிண்ட் இந்த சப்ஜெக்டுக்கு. எனவே நம்முடைய இபாதாத்துகள் இஹ்லாஸ் தன்மையோட தக்வாவோட செய்ய வேண்டும். இந்த சைத்தான் நம்மளை வந்து கெடுத்து விடுவான். ஒன்றாவது இபாதத்துல கெடுத்து விடுவான். இந்த மாதிரி இபாதத்துல ஒண்ணுமில்லாம ஆக்கிடுவான். தொழுகை நின்றாலும் அந்த ஒரு தன்மை வராது. நம்ம ஒரு ரக்கா தொழுதோமா, ஒரு சுஜூ செஞ்சோமா, அப்படியே பல சிந்தனைகள் போட்டு இபா செய்தால் அந்த இபாதத்துல அந்த கபூலாக்க மாட்டான். சைத்தான் வந்து செய்ய விட மாட்டான். அதனால நம்ம எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா நம்ம ரெண்டு ரக்கா தொழுதாலும் இஹ்லாஸ் ஒன்று தக்வாவோடு அல்லாஹ் கபூலாகக்கூடிய விதத்துல தொழுகணும் ஒன்று. ரெண்டாவது, குடும்பத்திலே சைத்தான் சண்டை போட்டு வைத்துக் கொண்டே இருப்பான். கணவன் மனைவிக்கு மத்தியிலே, பிள்ளைக்கு மத்தியிலே, தாய்க்கு மத்தியிலே, குடும்பத்துக்குள்ள ஃபர்ஸ்ட் இபாதாத்துல ஒண்ணுமில்லாம பண்ணிடுவான். ரெண்டு, குடும்பத்துக்குள்ள வீட்டுக்குள்ள அப்படியே சண்டை போட்டு சண்டை போட்டு சைத்தானுக்கு எது சந்தோஷம்னா சண்டை போட்டு சண்டை போட்டு அடிக்கிறது, உதைக்கிறது, கணவன் மனைவி பிரியறது, மிகப்பெரிய கொடி கட்டி சிரிப்பானாம்.
என்னுடைய என்னுடைய தந்திரம் வெற்றி பெற்றது, நான் ஜெயிச்சு விட்டேன், ஜெயித்து விட்டேன். எல்லா சைத்தானுக்கு மத்தியில் அவன் மிகப்பெரிய அவார்டு கொடுப்பான். பெரிய சைத்தான், நீ சரியான சாதனை படைத்துட்டேன்னு சொல்லி நம்ம அவார்டு கொடுக்கணும். கின்னஸ் அவார்டு கொடுக்குறோமா இல்லையா? அது மாதிரி கின்னஸ் அவார்டு சைத்தானுக்கு எது? கணவன் மனைவிக்கு மத்தியில் தலாக்கு பிரிக்கிறது, பிரிவு ஏற்படுத்துவது, வசுவாசம் ஒன்று, கணவனுக்கு மனைவி மேலே சந்தேகப்படுத்துவது, மனைவி கணவன் மேலே சந்தேகப்படுத்துவது, சண்டை போடுவது, இப்படி சண்டை போட்டு கொண்டு குடும்பத்தை சண்டை போட்டு பிரிகிறது அவனுக்கு கின்னஸ் சாதனை சைத்தான் சைத்தானுக்கு பரிசு சம்மானமாக கொடுப்பாங்க. அப்போ அது வந்து ரெண்டாவது சூழ்ச்சி. முதலாவது இபாதத்தில் கெடுக்கக்கூடிய சூழ்ச்சி சைத்தான் பண்ணுவான். நம்ம அது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வரக்கூடிய புனிதமான ஷாபானு, ரமதானு, இப்படி வரக்கூடிய புனிதமான நாட்கள் வருகின்ற பொழுது இபாதாத்துகளிலிருந்து சைத்தான் வந்து நம்ம பாதுகாப்பு பெறணும் ஒன்று. ரெண்டாவது, குடும்பத்துக்குள்ள சண்டை சச்சரவு மூட்டி விட்டு சைத்தான் குளிர்காய்வான். ரெண்டாவது சூழ்ச்சி. மூணாவது சூழ்ச்சி என்னன்னு கேட்டீங்கன்னா, வேலைக்கு போகிறாங்க பெண்கள் ஆண்கள் வேலைக்கு போகும்போது தனித்து இருப்பது, ஆணும் பிற பெண்ணும் அந்நிய பெண்ணும் அந்நிய ஆணு தனித்து இருக்கக்கூடிய நேரங்களில், வேலை செய்யக்கூடிய நேரங்களில் கம்பெனிகளில் சைத்தான் வந்துடுவான். இது மூணாவது சூழ்ச்சி. அந்த நேரத்தில் பல விதமான தப்பு தவறு சந்தேகம் கூச்சல் குழப்பங்கள் ஃபித்னாக்கள் ஏற்படுத்துவதற்கு மிகப்பெரிய சூழ்ச்சி அங்கே நடக்கும். அது மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மூணாவது சூழ்ச்சி. நாலாவது சூழ்ச்சி, மௌத்துடைய நேரத்தில் மௌத்துடைய நேரத்தில் அதிகமாக சைத்தான் பல விதத்தில் அவங்களுடைய முன்னோடைய இப்போ தாயுடைய இறந்து போன தாயுடைய தாயை போல தந்தையை போல இறந்து போனவங்களை போல எல்லாம் வந்து சைத்தான் வருவான். வந்து அந்த ஈமான பிடுங்கக்கூடிய அனைத்து வேலையும் அந்த சக்கரா துணையில் பார்ப்போம். அப்போ அந்த நேரத்தில் அப்போ பெற்றோர்கள் முதியவர்கள் உடம்பு சரியில்லாமல் போட்டுருவோம், அவங்க சுத்தம் இல்லாமல் இருப்பாங்க, ஃபோட்டோ மாட்டி வச்சுருப்போம். அவங்க அவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும், சுத்தப்படுத்தி வைக்கணும், ஃபோட்டோலாம் எடுக்கணும், சந்தோஷமாக அவங்களுக்கு வந்து ஒரு கரிமா சொல்லி கொடுக்க மாதிரி சூழல் உருவாக்கி கொடுக்கணும். அது அந்த இடத்துல வந்து சைத்தான் வந்து தண்ணீர் கொண்டு வந்து கடல் நீர் குடிச்சாலுக்கும் த தாகம் தீராது. அந்த மாதிரி சக்கரா துணி கொடுமை. அந்த தண்ணீரை கொண்டு வந்து அவன் வந்து ஈமான பிடுங்க பார்ப்பான். அது வணக்கத்துக்குரிய அல்லாஹ் ஒருவன் இல்லை, அல்லாஹ் வணக்கத்துக்குருவனா இல்லை, அல்லாஹ் வந்து வ அல்லாவை நீ ஈமான் கொள்ளக்கூடாது இந்த தண்ணி குடின்னு சொல்லி அவன் வந்து தஜ்ஜால் மாதிரி வந்து ஈமான புடுங்கக்கூடிய சூழ்ச்சியெல்லாம் நடக்கும். அப்போ அந்த நேரத்தை நம்ம என்ன செய்யறது, சுத்தமாக அவங்க அவங்க வந்து ஒன்றுக்கு ரெண்டு போயிட்டே தான் இருக்கும், உடம்பு சரியில்லாமல் தெரியாது. அப்போ அப்பப்போ சுத்தப்படுத்தி வீடுகளை நல்ல சாம்பிராணி எல்லாம் புகையெல்லாம் அத்தரெல்லாம் போட்டு மன அருமணத்தோடு நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன செய்யணும், ஒரு யாசின் சூறாலாம் ஓதி சூரத்து ரகது சூரத்து ரகது சூறா ஓதி ஜம்ஜம் தண்ணீர் எல்லாம் பக்கத்தில் வச்சு அங்கே அடிக்கடிக்கு ஜம்ஜம் தண்ணி குடிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொடு கொடுத்துட்டே இருக்கணும். ஸ்பூனில் அந்த தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சம் ஜம் தண்ணியை கொடுத்து விட்டு நம்ம கரிமா சொல்ல சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு நம்ம சொல்லிட்டே இருக்கணும். கரிமா சொல்லிகிட்டே இருந்தால் அவங்க அதை கேட்டு சொல்கிற மாதிரி அவங்க வற்புறுத்தக்கூடாது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அந்த சக்கராத்துடைய நேரங்களில் ரூமில் அந்த கிபிலா முன்னோக்கி வச்சு குபிலா குபிலா நேர காலை வச்சு முகத்தை நம்ம குபிலா பார்த்து அதுக்கு சக்கராத்து நிலைமை அந்த அந்த நேரம் அப்படியே நம்ம ரெடியாக்கி அவங்கள வந்து ஒரு சைத்தானிலிருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம உருவாக்கி கொடுக்கணும். நம்ம நமது பெற்றோர்களுக்கு, நமது நம்முடைய சக்கராத்துடைய ந நிலையில் யாரெல்லாம் இருக்குன்னா அவங்களுக்கு இந்த சூரா யாசினெல்லாம் ஓதுனா சக்கராத்துடைய கொடுமை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லேசாக்கி விட்டுருவோம். அப்போ சைத்தான் வந்து தப்பித்து வைக்கிறதுக்கு இந்த ஒரு முறை. அப்போ அது மாதிரி இப்போ நாலு விதத்தில் சைத்தான் கெடுக்க வருவோம். அதை நம்ம என்ன செய்யணும்? முதலாவது நம்ம பார்த்தோம் இபாதத்துக்களை நம்ம ஒன்றாவது எப்படி பாதுகாத்துக் கொள்வதுன்னு பார்த்தா ஒதுவோடையே இருப்பது. நம்ம நேரங்கால காலங்களில் அல்லாஹ்வுடைய அந்த சைத்தான் தப்பித்துக் கொள்வதற்கு நம்ம இப்போது ஒது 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 ஒதுவோடையே இருப்பது. ஒது போயிட்டா ஒது ஒது எடுத்துக்கொண்டு நம்ம இருப்பது. இது சைத்தானுக்கு மிகப்பெரிய நம்ம பாதுகாப்பு பெறலாம். அடுத்து ரெண்டாவது ஒரு வழிமுறை, பாதுகாக்கக்கூடிய வழிமுறை, நம்ம சின்ன சின்ன சூறாவெல்லாம் இருக்கும்போது ஓதிட்டே இருப்பது. குளோரோ பென்னாசு, பழக்கு, இதெல்லாம் சைத்தான் விரட்டக்கூடிய ஆயத்து குர்சி, சலவாத்து, திக்ரு, ஃபிக்ரில் நம்ம வந்து இருக்க காலங்களில் அப்படியே நேரத்தை ஒதுக்கி அந்த நோம்பு நாளில் குர்ஆன் ஓதுவது, திக்ரு செய்வது, ஒதுவோடு இருப்பது, சின்ன சின்ன சூறாக்களை நம்ம குர்ஆன் எடுத்து முடியாத நேரங்களில் சின்ன சின்ன சூறாக்களை ஓதி சைத்தானை நம்ம தப்பித்துக் கொள்வது. மூணாவது சைத்தானை விரட்டக்கூடிய அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அவுது பி கலிமாத்தில தாமாத்து குல்லியா மின் ஷர்ரி மா ஹலக்கு சொல்லக்கூடிய சைத்தான் வந்து தப்பிக்கக்கூடிய சில துவாக்கள்லாம் இருக்குது. அந்த துவாவை நம்ம ஓதுவது. இப்படி நம்ம அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இடத்திலிருந்து தப்பிக்கக்கூடிய எப்படியெல்லாம் தப்பிக்க முடியுமோ அந்த சைத்தான் வந்து ஓதுவது, ஒதுவோடு இருப்பது, குர்ஆன் ஓதுவது, அதையும் கரெக்டான இபாதத்தை நம்ம வந்து அதை வந்து நம்ம அதை கொஞ்சம் கூட அதை வி அதை விடாமல் கரெக்டான முறையில் தொழுகையை கடைபிடித்து தொழுகையை கடைபிடித்து தொழுகையை பே பேணுதல் நம்ம தக்குவாவான முறையில் நம்ம தொழுதோம் என்று சொன்னால் அழகான முறையில் நமக்கு வரக்கூடிய நாட்கள் சிறப்பான நாட்கள். இப்போ பாருங்க, நான் ரஜபுன்னு சொன்னால் ரஜப மாதம் முடிஞ்சிச்சு, சாபான்னு சாபான் ஒரு வாரம் இப்போ முதல் வாரம் முடிய போகுது, அடுத்த வாரம் பராத்ராவுடைய நாளை நெருங்கிட்டோம். நீ இந்த பராத்து முடிஞ்சுன்னா நோன்பு வந்துடும். அப்போ அதனால நம்முடைய அந்த ஷைத்தானுடைய சூழ்ச்சி இருந்தெல்லாம் நம்ம பாதுகாப்பு பெற்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பக்கம் நெருங்கி சுன்னத்தா நோன்பு வைக்கிறது, பராத்து நோன்பு வைக்கிறது, குர்ஆனை ஓதுவது, ஓத ஆரம்பிப்பது, அது மாதிரி ஒதுவோடு இருப்பது, அது மாதிரி ஆயத்து குர்சியெல்லாம் ஓதி பாதுகாப்பை தேடி தான தர்மங்கள் செய்து நம்ம இபாதத்துக்காக வேண்டி அதிக அதிகமாக நம்ம நேரங்களை காலங்களை செலவு செஞ்சு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எல்லோருக்கும் இந்த வருடத்தினுடைய அனைத்து சிறப்புகளும் பரக்கத்தும் அடையக்கூடிய சிறப்பை அல்லாஹ் தருவானாக. அல்லாஹ் பாரிக் லனா ஃபீ ரஜப் ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான் வ துவஃபனா ஃபீஹி வ சியாமி கியாமி வ திலாவத்துல் குர்ஆன். அல்லாஹ்வே ரஜப் மாசத்தையும் ஷஅபான் மாசத்தையும் பரக்கத் செய்வாயாக. ரமலானை அடையும் பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்து அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.